வந்து மாமல்லபுரத்துக்கு மாத்திருக்காங்க.
ஆ அதுதான் ப்ரோ. இப்போ வந்து அவர் வந்து சினிமாலேருந்து வந்திருக்காரு, A4 sheet வச்சு படிக்கிறாரு. மற்றவங்க எழுதி கொடுக்குற வச்சு தான் படிக்கிறாரு. அவருக்கு வந்து அரசியல் புரிதல் கிடையாது. அவர் என்ன சினிமாவில் வந்தார், நல்லா பிரபாதத்தில் பார்த்துட்டாரு, சரி மக்கள் வந்து நம்ம கண்மூடித்தனமாக நம்புறாங்க அப்படின்னு கூட இருக்கவங்களாம் நல்லா புஸ்ஸி ஆனந்த் ஏற்றி ஏற்றி விட்டதுக்கப்புறம் அரசியல்லையும் அந்த மாதிரி நடந்துரும் சொல்லி வந்தார். இப்போ ஒரே ஒரு வழக்கு தான். இப்போ அண்ணன் சொன்னார்ல, 300 வழக்கு வாங்க வேண்டாம் நான் தைரியமாக சொன்னார்ல, அந்த மாதிரி விஜய் சொல்ல முடியுமா? ஒரே ஒரு வழக்கு தான். கட்சியில் இருக்க நிர்வாகிகளாம் எங்கே போனானுங்க, ஆளே காணோம். புஸ்ஸி ஆனந்தே போய் ஒளிஞ்சிட்டு 17 நாள் 22 நாள் கழிச்சு வராரு. இப்போ பனையூரில் கூட்டு வச்சு பேசினா என்ன ப்ரோ சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் வேஸ்ட்டு ப்ரோ. அதெல்லாம் அரசியலில் வேலைக்கு ஆகாது. இப்போ ஆல்ரெடி அந்த கூப்பிட்டு என்னடா, இப்போ நான் போய் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்கறேன், என்னடா அவங்க தலைவர் வந்து பனையூரில் கூட்டு வந்து பேசுறாங்கன்னா, ஆமாடா ஃபர்ஸ்ட் கண்மூடித்தனமாக நம்பினானுங்க. இப்போ கரூர் விஷயத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து வைக்கிற கோட்பாடு கொள்கைகளை பார்த்துட்டு புரிஞ்சு இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு இளைஞர்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க.
அங்க தாவேக்கால வந்து
ஆமா ப்ரோ. இப்போ அவர் என்னதான் பனையூர்ல கூப்பிட்டு பேசினாலும் இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாது ப்ரோ. அவ்வளோதான்.
நன்றி.
நன்றி ப்ரோ.
வந்து கரூர் துயர நிகழ்வுக்கு அனைவரையும் வீட்டுக்கு வர வச்சு அவங்க வந்து சந்திக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? தொடர்ச்சியா எப்பொழுதுமே பாதிக்கப்பட்டவர்களை அவரிடம் வரவழைத்து பேச வைக்கிற இந்த செயலை எப்படி பாக்குறீங்க?
இந்த செயலை நான் எப்படி நேரத்தை பார்க்கறது? இது ஒரு கேவலமான செயல். ஒரு உங்கள் வீட்டில் ஒரு இழப்பு இருந்திருக்குன்னா நீங்கள் நேரில் போய் பார்க்கறது தான் வந்து ஒரு சரியான அரசியல் தலைவருக்கு ஒரு தகுதியாக இருக்கும். நீங்கள் அவங்க எல்லாரையும் வீட்டுக்கு வர வச்சு பார்க்கறது அது என்ன செயல்? ஒரு கேடு கெட்டான செயல். இதுக்கு வந்து நம்ம வந்து பேசி அவர் பெரிய ஆளாக ஆக்கணும்னு விருப்பம் இல்லை. அதனால இது
இல்லப்பா, அவர் வந்து வீட்டுக்கு வர வைக்கல, பக்கத்துல வந்து ரூம் அரேஞ்ச் பண்ணிருக்கோம், பனையூர் இல்லாம மாமல்லபுரத்துல பண்ணிருக்கோம்ன்றாங்க.
த்ரிஷா வேணா வர வச்சு பேசுங்க. ஏன் தேவையில்லாம மக்களை அவ்வளோ கஷ்டப்பட்டு வர வச்சு பேசி என்ன பிரயோஜனம்? அதாவது காசு அனுப்பிச்சிட்டாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. ஸோ தேவையில்லாத.
அது தொடர்ச்சியா இப்படி பண்றது எப்படி பாக்குறீங்க? இது ஒரு பண்ணையார் மனநிலைன்னு எல்லாரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இப்போ கூட நீங்கள் எதுக்கு விஜய் பற்றி என்கிட்ட கேள்வி கேட்கணும்னு தெரியல. விஜய் இவ்வளோ பெரிய ஆளாகணும் அவரும் அவசியம் இல்லை. அவர் இங்கே இருக்காரு, ஏதோ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, பண்ணிட்டு போட்டோம். அவரை பற்றி நான் பேசி அவர் பெரிய ஆளாக கொண்டு போய் விமர்சிக்க வேணாம்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன்.
பண்ணையார் தனமாக தான் நடந்துக்கிட்டு இருக்காரு. அதாவது நம்ம தேடி நம்ம மக்களை தேடி தான் நம்ம போனோம். ஆனால் மக்களை வந்து நம்மளை தேடி வர வைக்கிறாரு. இது ஒரு அரசியலே ஒரு புது விதமான அரசியலாக இருக்குது, கேடுகெட்ட அரசியலாக தான் இருக்குது. அதான் நம்ம தெரிய வைக்குது நமக்கு.
இல்ல, இப்ப தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் தவறு பண்ணா சரின்னு சொல்லி செய்யற எல்லா விஷயமுமே தவறாவே எல்லாமே முன்னெடுப்பா இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் அரசியல் அறிவே அவருக்கு முதல்ல இல்லை. அரசியல்னா என்னென்னா முதல்ல அவருக்கு தெரியணும். அரசியல்னா அவருக்கு என்னன்னு தெரியல முதல்ல. அரசியல் அறிவு இருந்தால் அவர் வேணால் பண்ணலாம். அவருக்கு அரசியல் அறிவு இல்லாதனால தான் இவ்வளோ சிக்கலும் உருவாக்கிட்டு இருக்குது. அரசியல் வந்து முழுமையாக அவருக்கு தெரியலன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அவரை அரசியல் அவர் வந்து ஒரு குழந்தை தான், வேற ஒன்றும் இல்லை.
நன்றி.
நன்றி.
விஜய் அவர்கள் கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் வரவழைச்சு அவங்களுக்கு வந்து சந்திக்கிறதா சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தை எப்படி நான் பாக்குறீங்க? தொடர்ச்சியா அவங்களோட இடத்துக்கு போகாம இவர் இடத்துக்கு அவங்களை வர வைக்கிறத பத்தி என்ன?
இப்போது இவர் தான் வந்து நான் வந்து தமிழகத்தை ஆள போகிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு எல்லாரையும் இங்கே வர வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து மக்கள் அடிப்படையை எந்த ஒரு இவ்வளோ இது போராடி இருக்காங்க. நம்ம தூத்துக்குடி நடந்த துப்பாக்கி சூடுலேருந்து இப்போ கரூரில் உயிரிழந்தவர் எந்த ஒரு இதுக்கும் வந்து அவர் வழி நடத்தி எந்த ஒரு கட்சியுமே வழி நடத்தி கொண்டு போவாங்க. அப்படி இருக்கக்குள்ள இவங்க இந்த கட்சி ஆரம்பித்து எந்த ஒரு வழிபாட்டை கண்டுபிடிச்சி கொண்டு போயிருக்கு சொல்லுங்கள். இதே நாம் தமிழர் கூட்டம் இப்போ நடந்துச்சு, எல்லாரும் பார்த்தீங்க. இது எவ்வளோ சிறப்பு. இந்த பாருங்கள், அந்த அக்கா ஒரு ஜேரை எடுத்து அடுக்குறாங்க. ஏன்னா இதே வந்து மதுரையில் நடந்த மாநாட்டில் போய் பாருங்கள், எவ்வளோ ஜேரு எவ்வளவு உடச்சி இருந்துச்சு. அவங்க அந்த பொருள் வாங்கி போட்டவங்க எவ்வளோ நேரம் பேச்சு பேசுனாங்க, என்ன இப்படி இருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஏன்னா அந்த கட்சிக்கு ஒரு கோட்பாடும் இல்லை, ஒரு தத்துவம் இல்லை, இல்லாமல் ஒரு நடிகருக்காக வந்த கூட்டம் தான் அது. இது கட்சினால வந்த கூட்டம் கிடையாது. கட்சின்னா இப்போ naamtamilarkatchi நடத்து பாருங்களா, இதுதான் ஒரு கூட்டம். இதே வந்து பிப்ரவரி மாதம் திருச்சியில் போடுறாங்க. அப்போ வந்து ஏன்னா அந்த கூட்டத்தை பார்த்து இப்படி தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க இருக்காங்கன்னு பார்த்து அவங்க கற்றுக்கிட்டு நம்மளும் அந்த அரசியலை வழிவகுத்தனா நல்லாயிருக்கும்.
நன்றி.
அந்த அந்த குடும்பத்தை வந்து இங்க வர சொல்லி அவர் சந்திக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து எப்படி ஒரு நோயாளியை வந்து அவங்க தான் போய் பார்க்கணுமே தவிர நம்ம வந்து நோயாளியை வர வச்சு பார்த்தோன்னா அதுக்கு பேர் பார்க்குறது அர்த்தமா? அது வந்து நம்மளோட பணத்திமிரு, நம்மளோட இது, அது எப்படிங்க அது என்னால் எதுவும் சொல்ல தெரியலை. ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு உடம்பு முடியலன்னு சொன்னால் நம்ம தான் அவங்கள தேடி போய் பார்க்கணுமே தவிர நோயாளி அங்கே வர வச்சு பார்க்க முடியாது. அவங்களுக்கு வந்து நம்ம தான் அவங்கள பார்க்கணும், புரியுதா? அவங்க வந்து நம்மளை பார்க்கணுன்னா அப்போ நம்ம தான் நோயாளியாக இருக்கணும், புரியுதுங்களா? அது வந்து தவறான ஒன்று.
இந்த முதல் முறையா இல்லாம அவர் இது வரைக்கும் எந்த பிரச்சனை எது நடந்தாலும் அவருடைய அவர் இருக்கிற இடத்துக்கிட்ட வர வச்சு நலத்திட்டங்கள் செய்யறதா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் அப்படி செய்யறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
அது உங்களுக்கே தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஆனால் மக்களுங்க அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க வந்து அவர் ஒரு நடிகராக இருக்கிறதுனால அவரோட ரசிகராக தான் அவங்க பார்க்குறாங்க. அவங்க ஒரு நடிகராக தான் பார்க்குறாங்களே தவிர ஒரு அரசியல்வாதியாக அவங்க பார்க்கல. அதுவும் கணக்கு அவர் வந்து வர வச்சு கொடுக்குறாங்கன்னா அவங்க வந்து எது கொடுங்கனாலும் அவர் பெருமைக்காக அவர் பேர் வரணும், அவர் அரசியலில் வந்து அவர் அரசியலில் இருந்து மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தில் அவர் பண்ணல. அவருக்கு ஒரு பேர் வரணுங்கிறதுக்காக தான் அவர் அது பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அது வந்து நல்லாவே தெரியும். ஆனால் தெரிஞ்சாலும் மக்கள் கஷ்டப்படுறதை வந்து அவர் ஒரு இதாக எடுத்துக்கிறாரு. மக்கள் வந்து கைக்குள்ளே இருக்காங்க, நம்மளுக்காக செய்வாங்கன்னு. அது அப்படி கிடையாது. அவர் வந்து ஒரு நடிகராக மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர அரசியல்வாதியாக பார்க்கல. நாங்கள் வந்து நடத்துறது கூட நாங்கள் அரசியல்வாதி கிடையாது. நாங்கள் புரியுதுங்களா? நாங்கள் அரசியல்வாதி கிடையாது, மக்களுக்காக சேவை செய்கிறோம். அதுவும் எங்களுக்காக செய்கிறோம். ஏன்னா எங்கள் மண்ணை காப்பாற்றுறதுக்காக, எங்கள் விவசாயம் அந்த வாழ வைக்கிறதுக்காக நாங்கள் பாடுபடுறோம், புரியுதுங்களா?
இதுதான். ஆனால் விஜய் பண்ணுறது, நாங்கள் விஜயை பற்றி நாங்கள் எதுவும் பேச விரும்பலை. ஏன்னா எல்லாமே தெரிஞ்சதுதான். அவருக்கு அரசியலை பற்றி நிறைய இன்னும் தெரிஞ்சுக்கணும். அரசியலை பற்றி இன்னும் அவருக்கு எதுவும் தெரியல. அவரால் கொஞ்ச நாள் ஆனால் அவரே புரிஞ்சுக்குவார் அரசியல்னா என்ன, வாழ்க்கைன்னு. அது வந்து நம்ம படத்தில் அரசியல் பண்ணுற மாதிரி அவங்க நேரில் நினச்சிட்டு இருக்காங்க. அது வந்து தவறு. அவரை நான் தப்பாக சொல்ல மாட்டேன். ஏன்னா அவருக்கு வந்து அரசியல் பற்றி தெரியல, அவ்வளோதான். அவர் தானாக கொஞ்சம் நாளாகி அவருக்கு தெரியும் அரசியல்னா என்ன, நம்ம எப்படி அரசியல் பண்ணணுங்கிறத அவர் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவர் அரசியல் பண்ணட்டும். அவர் உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தோடு அவர் பண்ணோன்னா கண்டிப்பாக அவருக்கு இருப்பாங்க. இப்போ இருக்க ஃபுல்லாக அவங்க ரசிகரும் அவர் கொடுக்குற காசு கொடுக்குறாருல்ல, அதுக்காக மட்டும்தான் மக்கள் அவருக்கு பின்னாடி சுற்றுறாங்களே தவிர அவருக்கு வந்து அரசியல்வாதியாக அவர் நல்ல அரசியல்வாதியாக இருக்கவே முடியாது. அவ்வளோதான் எனக்கு.